கேள்வி கேக்கிறதே உங்களுக்கு ஒரு அச்சம் அப்படிலாம் பேசுகிறேன் நாங்க ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிரா இவருக்கு எதிரா ஏன் அவ்வளவு திறமைப்படுத்தி ஒன்று நீ சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்ப தஞ்சாவூர்ல இந்த டீச்சர் படுகொலை அதுலாம் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியாக அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடியிருப்பார் இப்போ எடுத்து எடுத்துரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திடலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்ப இந்த குற்றச்செயலில் எல்லாம் நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்றச்சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கறத பார்த்து நம்ம பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை கலைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவாய்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பாத்து நேற்று மட்டும் எத்தனை அங்க ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்னு என்னது யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்க கேக்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு எப்படின்னா ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்தித்தேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்சாலும் நீங்க போட்டீங்க அரசியல் பேசுவோம் பேசியிருக்கோம்ல அதுதான் செய்தி என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்க உங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே சொல்லுங்க அதானியோட கூட்டு வச்சு இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்கதானே பேசுறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய பேசுனதை நீங்க பாத்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளிகள் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவரு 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 இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓர் ஆண்டுல மட்டும் இந்த நியாய உள்ள கடையில ரேஷன் கடையில அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏத்தி இறக்குறதுல சிந்தி இருக்குன்றார் ஓர் ஆண்டுல சிந்தனைதான் எடுத்து விற்கே இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்றது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா இருக்கிற யாராவது என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விக்கிறீங்க இங்கே இருந்துட்டு போயிரண்டிதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதான் நீ குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்குறேன் யாரை சந்திச்சார்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் யாரை சந்திச்சார் ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்தித்தார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்காரு

ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களே நீங்க சங்கியா இல்ல ஜீங்கா அதுக்கு என்ன இதெல்லாம் ஏதோ கேள்வி கேள்வியை மடக்கு இல்லை அதெல்லாம் நாங்கதான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கதான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உலக பாக்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் அனுப்பி வைக்கிறோம் இது போல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்